Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஆட்டுக்கால் பாயாவை நம்ம வீக்லி ஒன்ஸ் அல்லது ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கை வலி, கால் வலி இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து படிப்படியாக குறையும். இந்த ஆட்டுக்காலில் இருக்கக்கூடிய ஒரு விதமான எண்ணெய் பசை வந்து நம்மளுக்கு எலும்புகளுக்கு வந்து ரொம்பவே வலுவை கொடுக்கக்கூடியது. ஸோ அப்படிப்பட்ட ரெசிபியை எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு ஆட்டுக்கால் தான் இன்றைக்கி வந்து நான் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்களே வந்து வாட்டி இந்த மாதிரி வெட்டி கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காதனால இதை எடுத்துக்கிற மாட்டோம். அது வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு லைட்டாக நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு வாமாக இருக்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் நல்லா முங்குற மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த வாட்டும் போது ஒரு ஸ்மெல்லு வரும். ஸோ அந்த வாசமும் கண்டிப்பாக இந்த ஆட்டுக்கால் பாயால் இருக்கவே இருக்காது. அது போக இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதும் வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ சுடுதண்ணியில் நல்லா முக்குனதுக்கப்புறமா அது கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நம்மளுக்கு சப்போஸ் வாட்டும் போது சம்டைம்ஸ் முடியெலாம் வந்து இன்னுமே இருக்கிறதா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கேஸில் வந்து நம்ம லைட்டாக வாட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து சுடு தண்ணியில் சேர்த்து இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து லைட்டாக ஊறின மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. நல்லா அந்த ஹாட் வாட்டரில் ரொம்ப சூடாக தண்ணி ஊற்றிடாதீங்க. ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப வந்து வெந்து கறியெல்லாம் வந்து வந்துடும். ஸோ அதனால் லைட்டாக நம்ம கை பொறுக்கிற அளவு சூட்டில் ஒரு டென் மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கத்தி அல்லது ஸ்பூன் வச்சு நம்ம சுரண்டணும் அப்படின்னா அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் அழகாக வந்துடும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம கத்தியில் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கருப்பாக இருக்காது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கருப்பாக இருந்துச்சுன்னா பிடிக்காது. அது போக அந்த வாட்டின வாடை வரும்போதும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லும் இருக்காது. அது போக அந்த கலருமே தெரியாது. ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா க்ளீன் ஆகி வந்துருச்சு. இது வெந்ததுக்கப்புறமா இன்னும் அந்த லைட்டாக இருக்கக்கூடிய கருப்பு கூட இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஆட்டுக்கால் ரெசிபி பண்ணும்போது எந்த மாதிரி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்ற டிப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பட் இது வந்து ஸ்கின்னில் இருக்க கருப்பு எல்லாமே போயிடும். ஆனால் இந்த மாதிரி எலும்பில் வந்து வாட்டி இருக்கும்போது கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து போகாது. நம்மளுக்கு வந்து ஸ்கின்னில் இருக்கிறது தாராளமாக போயிடும். இப்போ பாருங்கள், இந்த இதில் நம்ம கழுவுனதுக்கப்புறமா அடியில் வந்து குட்டி குட்டி எலும்புகள்லாம் இந்த மாதிரி இருக்கும் அவங்க கட் பண்ணி கொடுக்கும்போது. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா க்ளீன் பண்ணி அதை எடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து சிக்காமல் இருக்கும். சுடுதண்ணியில் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் ஒரே ஒரு தடவை கழுவி நம்ம ஆட்டுக்கால் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாடையும் வராது. அது போக அந்த ஆட்டுக்காலில் இருக்கக்கூடிய முடியும் இருக்காது, சின்ன சின்ன எலும்புகளும் இருக்காது.
ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ஆட்டுக்கால் வாங்கினீங்க அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ வேக வைக்கிறதுக்காக ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே பொடிசாக கட் பண்ண சின்ன வெங்காயம் தான் ஒன்றரை கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆட்டுக்கால் பாயாக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து கால் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியோட அளவு வந்து நம்ம ஆட்டுக்கால் எல்லாமே தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இதுக்கு வந்து அளவுகள் அப்படின்றது எதுவும் கிடையாது. நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவு வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்து வந்தால் தான் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அது போக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் எட்டுலேருந்து ஒம்பது விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். விசில் வர்றதுக்குள்ளேயும் நம்ம பாயாக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய், அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா, ஒரு இருபது முந்திரி. இதை வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டரில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஸோ அதையும் நம்ம வந்து இது கூடவே சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எட்டு விசில் வச்சுருக்கேன். ஸோ நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு கால். அது போக நம்ம இதில் வந்து நம்ம எண்ணெயே ஆட் பண்ணலை. ஆனால் பாருங்கள், அந்த காலில் இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு எண்ணெய் சத்து வந்து வெளியில் வரும். ஸோ அது வந்து மேலே மிதக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம கால் எலும்புகளுக்கு, ஜாயிண்ட்டுகளுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. ஸோ இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாங்க நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்புக்கு அதே குக்கரில் நான் வந்து இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு அது கூடவே நறுக்குன்னு சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு தேங்காய் எண்ணெயில் வதக்கும் போது வாசனையே சூப்பராக இருக்கும். அது போக ஆட்டுக்கால் பாயா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே எண்ணெயில் புதினா வந்து நம்ம சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இந்த புதினா நம்ம ஆட் பண்ணி நம்ம ஆட்டுக்கால் பாயா செய்யும் போது அதோட டேஸ்ட்டும் சரி, அதோட ஃப்ளேவரும் சரி ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக புதினாவை ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அது போக எண்ணெயில் நல்லா வதக்கணும் அந்த புதினாவை. ஸோ அதோட கலர் சேஞ்ச் ஆகி இந்தளவு வந்ததுக்கப்புறமா அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து ஏற்கனவே கால் வேகிறதுக்கும் நம்ம இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து நம்மளுக்கு இஞ்சி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வேகமாக வேகும், சாஃப்டாக இருக்குன்றதுக்காக ஆட் பண்ணோம். இந்த எண்ணெயில் போடும்போது நம்மளுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போது நம்ம வந்து ஆட் பண்ணுறோம்.
அடுத்ததாக ஒரு பழுத்த தக்காளி, ஒரே ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
ஆட்டுக்கால் பாயாக்கு வெங்காயம் தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி நம்ம வதக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்தளவு வதங்கி வரும்போது இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஆட்டுக்காலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அந்த தண்ணி எதையுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த தண்ணியை வந்து எடுத்து சூப் மாதிரி கூட கொடுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தண்ணி எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து நம்ம கசகசா முந்திரிலாம் அரைச்சி போட்டிருக்கனால நம்மளுக்கு வந்து ரொம்பவே கொல கொலன்னு தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஆட்டுக்கால் பாயாக்கு நம்ம ஸ்பெஷலாக எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கறது கிடையாது. இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாயும் மிளகும் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் வந்து மிளகாத்தூள் போட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு குழம்பு மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் காரத்துக்கு பச்சை மிளகாயும் மிளகுமே போதுமானதாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் உப்பு உரப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடிடலாம். மூடிட்டு மறுபடியும் ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு வாசனையோட சுட சுட சூப்பரான ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஆப்பம், இடியாப்பம், இல்லை இட்லி தோசை அதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபியெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.